நம்ம இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் வந்து folic acid எடுக்கிறதோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஹாய், நான் டாக்டர் ராஜலக்ஷ்மி, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர், V R hospital, K D C Nagar, Tirunelveli. So folic acid அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வைட்டமின் பி குரூப்பை சேர்ந்தது. கரு உண்டாகும் போது நிறைய ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செல் டிவிஷன் நடக்கும். அந்த செல் டிவிஷன் வந்து சரியான முறையில் நடக்கிறதுக்கு வந்து folic acid ரொம்பவே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அடிஷ்னலாக folic acid எடுத்துக்கிறது மூலயமா வந்து அன்னெசரி செல் டிவிஷனோ இல்லை அதனால் வரக்கூடிய குறைபாடுகளையுமே வந்து அவாய்ட் பண்ண முடியும். அப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கரு எளிதில் உருவாகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதே நேரம் வந்து உருவாகிற கரு வந்து ஆரோக்கியமான கருவாக இருக்கிறதுக்கு folic acid ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ முக்கியமாக வந்து எந்தெந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் வந்து folic acid எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாமே ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறோமோ அவங்க எல்லாருமே வந்து folic acid எடுத்துக்கலாம். பட் ஸ்பெசிஃபிக்லி நம்ம எந்த பேஷண்ட்ஸ்க்குலாம் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆகும் ஆகிற பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக folic acid எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரம் அவங்களுக்கு பிபியோ இல்லை சுகரோ இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இல்லை சில மதர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு பேபி வந்து ஏதாவது குறைபாடு உள்ள குழந்தைகளாக இருந்தாவோ இல்லை வந்து நியூரல் டெவலப்மெண்ட் எதுவும் கம்மியாக இருந்ததோ ப்ரீவியஸ் சைல்டு சைல்டுக்கு, அந்த மாதிரியான மதர்ஸ் வந்து கண்டிப்பாக செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு வந்து ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறதுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தே folic acid எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் ரீப்ரொடக்ஷன் டெக்னிக் மூலயமா கன்சீவ் ஆகிற எல்லா பேஷண்ட்ஸுமே வந்து folic acid வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து எடுக்கிறதுனால என்னென்ன வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃபார்ம் ஆகிற கரு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து பார்ன் பேபிஸ் வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே நேரம் மிஸ்கேரேஜஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ நிறைய spinal defects, neural tube defects, brain defects எல்லாம் வந்து folic acid எடுக்கிறது மூலியமாக நம்ம வந்து நல்லாவே கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி கிளஃப்ட் லிப்ட், கிளஃப்ட் பேலட்டும் வரவிடாமல் தடுக்க முடியும் நம்மளால். ஸோ அதனால வந்து ஸோ யாரெல்லாம் வந்து ப்ரெக்னன்சி வந்து பிளான் பண்ணுறாங்களோ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தே எடுத்துக்கிறது நல்லது. இல்லை முன்னாடி எடுக்கல அப்படின்னா அஸ் சூன் அஸ் வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி யூபிடி பாசிட்டிவ்னு டயக்னோஸ் பண்ண நேரத்தில் இருந்தாவது folic acid எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ வந்து folic ஆசிடை பொறுத்த மட்டும் ரெடிலி அவைலபிளாக இருக்குது டேப்லெட்டு. அந்த டேப்லெட் வந்து எந்த சைட் எஃபெக்ட்ஸுமே இல்லை. ஸோ அதனால் தாராளமாக folic acid tablet எடுத்துக்கலாம். நேச்சுரலாக வந்து ஃபோலேட் வந்து எந்த எந்த உணவுகளில் கிடைக்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து மெயினாக கீரைகள் தான். எல்லா கீரையுமே வந்து பார்த்தீங்கன்னா folic acid நிறைஞ்சிருக்கு. ஸோ வந்து வாரத்தில் ரெண்டு நாள் டு மூணு நாள் கண்டிப்பாக கீரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேபேஜ், காலிஃப்ளவர், அவகேடோஸ், பப்பாயா, இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலேட் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து கண்டிப்பாக வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ண எல்லாரும் வந்து அவங்களோட உணவுல வந்து சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது.
folic acid டேப்லெட்டுக்கு அப்படின்னு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. ஸோ ஃபோலிக் ஆசிட்னால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஸோ தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ வந்து best time to take folic acid அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐடியலி இந்த மார்னிங். ஸோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்தால் போதுமானது. ஸோ வந்து மோ எந்த டைம் கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கலாம். பட் ஐடியலி ப்ரிஃபரபிளி இந்த மார்னிங் வந்து ஃபோலிக் ஆசிட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ எல்லா கர்ப்பிணி பெண்களும் கண்டிப்பாக ஃபோலிக் ஆசிட் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ வந்து எப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் டயக்னோஸ் பண்ணுறீங்களோ அப்போத்துலேருந்து ஃபோலிக் ஆசிட் எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. Thank you.